சிவசிவ. திருச்சிற்றம்பலம். திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். நாம் அனைவரும் சிவனை வழிபடும்போது திருமறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். பொன்னேர் தருமேனியனே புரியும் மின்னேர் சடையாய் விரை காவிரியின் நன்னீர் வயல் நாகேஸ்வர நகரின் மன்னே என் வல்வினை மாய்ந்தருமே. திருவாசகம். இன்பால் மொழிகில்லாய் எங்கள் பெருந்துறை கோன் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய் அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாதப்பறை. திருவிசைப்பா. பன்னெடுங்காலம் பணி செய்து பழையோர்தாம் பலர் ஏம்பலிந்து இருக்க என் நெடுங்கோயில் நெஞ்சு வீற்றிருந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். மின்னெடும் புருவத்து இளமையில் அனையார் விலங்கல் செய் நாடக சாலை இன்னடம் பயிலும் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேசரத்து இவர்க்கே. திருப்பல்லாண்டு. குழல் ஒலி யாழ் ஒலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விளவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழலிடையார்க்கு வழிவழியாலாய் மணஞ்சை குடிப்பிறந்த பல அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். கண்டார்கள் கை தலைமேல் குவித்து இந்த கருணை கண்டால் மிண்டாய செய்கை அமண் கையர் தீங்கு விளைக்க செற்றம் உண்டாயின வண்ணம் எவ்வண்ணம் என்று உரைப்பார்கள். பின்னும் தொண்டு ஆண்டு கொண்ட பிரானை தொழுது துதித்தனரே.
பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக சிறிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியம் ஆகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமறைகள் ஓதுவது இல்லை பாடுவது பயன்பெற வேண்டுகிறோம். சிவசிவ. திருச்சிற்றம்பலம்.